இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் காதுகள் கேட்கும் வார்த்தைகள். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 21வது வசனம். நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். நம்முடைய காதுகளில் இன்று அநேக விதமான சத்தங்கள் கேட்கின்றது. அதில் எது தேவனுடைய சத்தம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் அதிகாலையில் தேவனுடைய கிருபையை கேட்டு செயல்படும்படியாக அவருடைய பிரசன்னத்தில் அவரையே நம்பியிருக்க வேண்டும். நாம் நடக்க வேண்டிய வழியை அவர் நமக்கு காட்டுவார். அவரை புகலிடமாக நினைக்கும் போது அவருக்கு பிரியமானதை செய்யும்படி அவரே நமக்கு போதித்து நடத்துவார். அன்று கர்த்தர் மோசேயை நோக்கி இஸ்ரவேல் ஜனங்களையும் அவருடைய பிள்ளைகளையும் நன்றாய் கவனிக்கும்படியாக அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும்படியாக அதன்படி செய்தால் நலமாய் இருக்கும் என்று சொல்ல சொன்னார். இன்று நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறோமா, அல்லது உலகத்தில் கேட்கின்ற சத்தங்களுக்கு நேராக நாம் வழி மாறி போய்விடுகின்றோமா? இன்று நாம் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று தேவனுடைய வார்த்தை நமக்கு பின்னாலே கேட்கும்படியாக ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தை வாசிப்போம். அவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்திருந்து அவருடைய வார்த்தைகளை கேட்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய காதுகள் உம்முடைய வார்த்தைகளை கேட்டு சரியான வழியில் நடக்க நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.